டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குனர் அபிஷன் ஜீவந்த் நடிப்பில் உருவாகியுள்ள வித் லவ் திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. சௌந்தர்யா ரஜினிகாந்த் மற்றும் மகேஷ் ராஜ் தயாரிப்பில் இயக்குனர் மதன் இயக்கத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குனர் அபிஷன் ஜீவந்த், அனஸ்வாரா ராஜன் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள வித் லவ் படம் பிப்ரவரி 6ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் கோவை கொடிசியா பகுதியில் உள்ள GRT கல்லூரியில் படக்குழுவினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய தயாரிப்பாளர் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அபிஷத் மீது அதிக நம்பிக்கை இருப்பதாகவும் தற்பொழுது இளம் தலைமுறையினர் திரையுலகில் அதிகமாக வந்து கொண்டே இருப்பது திரையுலகிற்கு மிகப்பெரிய பலம் எனவும் தெரிவித்துள்ளார். நல்ல திறமைகளையும் நல்ல படங்களையும் மக்கள் எப்பொழுதும் ஆதரிப்பார்கள் எனவும் இந்த படத்தின் டீசரை பார்த்து தன் அப்பா ரஜினி பாராட்டியதாகவும் தெரிவித்துள்ளார். ஒரு நல்ல கதையை தான் தன் அப்பா எதிர்பார்ப்பதாகவும் ஒரு நல்ல கதை இருந்தால் தானே அந்த கதையை கண்டிப்பாக அப்பாவிடம் கொடுப்பேன் எனவும் தெரிவித்துள்ளார்.
எங்கள் படம் வித் லவ் February 6 release ஆகுது. நாங்களாம் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம். அண்ட் ப்ரொடியூசர்ஸாக மட்டும் இல்லாமல் தம்பியும் நானும் இந்த படத்தை ஆடியன்ஸாக உட்காந்து ஏற்கனவே பார்த்தாச்சு. ஸோ நீங்கள் எல்லாம் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ அபிஷானை ஹீரோவாக லான்ச் பண்ணுறோம். ஸோ உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு வேணும். அண்ட் அனஸ்வரா அகேன் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்ட் தமிழ் படம் இப்போ பண்ணுறாங்க. And she's done a very very good job in the film. So உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு வேணும். February 6 in theatres. Actually I am very very blessed to be doing this film as a ப்ரொடியூசருங்க. எனக்கு அபிஷான் மேலே அவ்வளோ நம்பிக்கை. அபி சொன்ன மாதிரி நான் டூரிஸ்ட் ஃபேமிலி பார்க்கும் போதே நான் சொல்லிட்டேன், இந்த பையன் ஸ்டார் அப்படின்ட்டு. நீங்கள் படம் பார்த்தா நீங்களாம் ரியலைஸ் பண்ணுவீங்க.
மேம், இந்த படத்தை அப்பா பார்த்தாரா? இந்த படத்தை பற்றி என்ன?
இல்லைங்க, அப்பா படம் இன்னும் பார்க்கல. பட் அப்பாவுக்கு அபிஷான் ரொம்ப பிடிக்கும். அண்ட் டீசர் பார்த்து அப்பா ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. அனஸ்வராவும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ படம் முன்னும் இப்போ ஒர்க் போயிட்டுருக்கு. We have not completed the film, காப்பியாக இன்னும் எடுக்கல. பட் அப்பா இன்னும் படம் பார்க்கல. ரொம்ப ஈகராக நாங்கள் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்கன்னு. So yeah, it's going to happen soon.
இயக்குனரும் நடிகருமான அபிஷன் ஜீவந்த் பேசுகையில் அனைத்து வித எமோஷன்களும் உள்ள ஒரு நல்ல படமாக இந்த படம் இருக்கும் என தெரிவித்துள்ளார். அவசர அவசரமாக ஒரு கதையை எழுதி அது தவறாக சென்றுவிடக்கூடாது எனவும் பொறுமையாக இருந்து ஒரு கதையை எழுதி எப்போது உறுதியான மனநிலை வருகிறதோ அன்று அந்த படத்தை இயக்க வேண்டும் என்பதுதான் தன்னுடைய எண்ணம் எனவும் தெரிவித்துள்ளார். ஒரு கதை எழுதும் பொழுதே சென்சார் பிரச்சினை பற்றி நினைத்து கொண்டிருந்தால் கிரியேட்டிவிட்டியை கொலை செய்வது போல் ஆகிவிடும் என தெரிவித்துள்ளார்.
February 6 படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு அழகான படம். எல்லாருக்குமே வந்து நம்மளோட ஸ்கூல் மெமரிஸ், நம்மளை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய எல்லா எமோஷன்ஸும் இருக்க ஒரு படமாக தான் வித் லவ் வந்திருக்கு. இந்த படம் வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறோம். February 6 release ஆகுது. எல்லோரும் ஃபேமிலியோட போய் பாருங்கள். வித் லவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நிறைய பேர் யோசித்தோம், இந்த படத்துக்கு நிறைய பேர் யோசித்தோம். ஆனால் கடைசியில் வித் லவ் வந்து எங்கே அரைவ் ஆச்சுன்னு நாங்கள் எல்லாருமே படம் பார்த்தோம் ஒன்றா சேர்ந்து. பார்த்ததுக்கப்புறம் அது ஒரு அழகான லவ் லெட்டர் மாதிரி எங்களுக்கே ஃபீல் ஆச்சு. அடடா அப்படின்ற மாதிரி லாஸ்ட்டில் இந்த படம் வந்து வித் லவ் ஓட நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் அப்படின்றது தான் இந்த டைட்டிலுக்கு பின்னாடி இருக்க ஒரு ஸ்டோரி.
தயாரிப்பாளர் மகேஷ்ராஜ் பேசுகையில், டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை கொண்டாடியதைப் போலவே இந்த படத்திற்கும் ஆதரவளிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த படத்தை பார்க்கும் அனைவருக்கும் கட்டாயம் அவர்களது பள்ளிக்காலம் நினைவுக்கு வரும் எனவும் தெரிவித்துள்ளார்.
வித் லவ் February 6 வந்து நம்ம தியேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ எப்படி நீங்கள் வந்து எல்லா நல்ல படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்களோ மீடியா அண்ட் மக்கள், அதே மாதிரி இந்த ஒரு படத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஸோ டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து அபிஷனோட ஃபர்ஸ்ட் படம் அஸ் அ டைரக்டர். அதை வந்து நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் எல்லாருமே அதை ஒரு பெரிய ஒரு வெற்றி படமாக கொண்டாடினீங்க. ஸோ அதே ஒரு வைப்ரேஷனோட, ஸோ அதே ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு நல்ல அழகான ஒரு படம் க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஒரு ஜென்ரேஷனுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே, இப்போ தியேட்டரில் வந்து உட்காந்து பார்க்குற அனைத்து எல்லாருக்குமே அது வந்து ஒரு அவங்களோட ஞாபகங்களை, ஒரு பாஸ்டில் ஒரு ஞாபகங்கள் படுத்துகிற மாதிரி, அந்த ரிலேஷன்ஷிப் ஞாபகப்படுத்துகிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு கதை அம்சம் உள்ளான ஒரு படம் தான் இது. So we are very happy. அபியை வந்து நாங்கள் லான்ச் பண்ணுறோம், நானும் அக்காவும் சேர்ந்து லான்ச் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு நிஜமாகவே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ it's not ஒரு குடும்பமாக எல்லாருமே சேர்ந்து உட்காந்து ஒரு படம் எடுத்த மாதிரி தான் ஒரு ஃபீல் எனக்கும் அபிக்கு, அக்காவுக்கு, மதன் அந்த டைரக்டர் வந்து இன்றைக்கி வர முடியல, because promotion வரைக்கும் அவனுக்கு அந்த படத்தோட அவுட்டெல்லாம் கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதில் அவன் பிஸியாக இருக்கிறான். தமிழ் சினிமாவுக்கு டெஃபினட்டாக எப்படி அபி ஒரு நல்ல ஒரு டைரக்டராக இருக்கிறானோ அதை மாதிரி எங்கள் ஸ்கூல்லேருந்து அகெயின் மதன் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு டைரக்டராக வருவான்னு நானும் அக்காவும் நம்புகிறோம். ஸோ உங்களோட ஆதரவை டெஃபினட்டாக இந்த படத்துக்கு கொடுங்க. ரொம்ப அழகான ஒரு படம். ஸோ அக்கா சொன்ன மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் படம் பார்த்துட்டோம். It's like நல்லா வந்திருக்குது படம். ஸோ February 6 வந்து அதை வந்து மக்கள்கிட்ட நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். ஸோ மேக்கர்ஸ் வின், இந்த பசங்களும் ஜெயிச்சாங்கன்னா இன்னும் நல்லது, இண்டஸ்ட்ரிக்கும் சரி எல்லாருக்கும். So very happy to release this movie on February 6. உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே இருக்கணும். நன்றி.